ஹைவேஸ் ஊசிஞ்சேரி பிடாரி கோயில் எங்கள் ஊரில் ஊரணி பொங்கல் நடக்குது. வந்திருக்கேன். சின்ன வயசில் வந்து இந்த கோவிலுக்கு ஒரு 8 வயசு இருக்கும்போது வந்திருக்கேன். இது வந்து ஃபாரஸ்ட்டில் இருக்குது. பாருங்கள், நிறைய வண்டிலாம் நிற்கிது. ஊர் மக்களில் ஜென்ட்ஸ் மட்டும் இருக்காங்க, லேடிஸ்லாம் யாரும் இல்லை போல். நான் தான் வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. வாங்க பார்க்கலாம். ஆ வா. ஒரு பாப்பா ஹாய் சொல்கிறாங்க. ஒரு குட்டி பாப்பா வந்திருக்காங்க. எல்லாரும் ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. பூஜை போயிட்டுருக்கு. அங்கே பாருங்க, தூரமாக மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஐயோ செம கூட்டம் பாருங்க. 2 டபரா பிரியாணி இருக்கு. ஆனால் பிரியாணி பத்தவே பத்தாது கடைசியாக. இங்கே பாருங்க, நிறைய லேடிஸ்லாம் வந்திருக்காங்க. ஒரே கூட்டமாக இருக்கு. இங்கெல்லாம் இருக்காங்க. எல்லை பிடாரி கோவில், ஊசிஞ்சேரி பிடாரி, ஊசிஞ்சேரி பிடாரி கோவில். பொங்கலை வச்சிங்களே? பொங்கலை வச்சிங்க? ஓ சரி சரி. அப்போ இருடா இருடா, வராங்கடா இருடா. பூஜை போட்டாச்சா? ஆ ஆ கம் கம், வந்துட்டேன் வந்துட்டேன். ஆமாம், வீடியோ போயிட்டு இருக்கு.
Okay bye.
Okay okay bye. வாங்க அண்ணி. வரேன் அண்ணி. பார்த்தீங்களா, எங்கள் ஊர் எல்லைப்பிடாரி அம்மன் கோவில் சூப்பராக பொங்கல்லாம் வச்சு போயிட்டுருக்கு. சின்ன வயசில் பார்த்தது, அதோட இப்போ தான் வந்திருக்கோம். இப்போ நிறைய பேர் வச்சுருக்காங்கப்பா பொங்கல். இந்த அளவுக்கு ஃபேமஸாக நடக்குதா? ஹைவேஸ் கோவில் எப்படி இருக்குது? ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது பாருங்கள். ஃபாரஸ்ட் இந்த பக்கம் பாருங்கள், ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் கோவிலே இருக்குது. லேடிஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்து வேண்டுதலுக்கு பொங்கல்லாம் வச்சுருக்காங்க. ஊரணி பொங்கல். வரேன்க்கா வரேங்க. பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடு? ஆ ஆ ஹாய் சொல்லுங்க. Okay okay okay. பிரியாணிலாம் நிறைய எடுத்து வைங்க, வரோம். அப்பா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஊரணி பொங்கல் எல்லைப்பிடாரி அம்மன் கோவிலுக்கு வைக்கிறாங்க. ஊசிஞ்சேரி குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளே இருக்குது இந்த இடம். ஹைவேஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா பிடாரி அம்மன். இந்த அம்மனுக்கு தான் பூஜை பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, சின்னதாக ஒரு சாமி இருக்குது. இங்கே வந்து தீபம் போட்டிருக்காங்க. இங்கே ஒரு 7 கன்னிக்கு இளைய கன்னியர்கள்னு சொல்கிற மாதிரி இங்கே இருக்குது. இங்கே 7 கன்னிகளுக்கும் ஒரு படையல் போட்டிருக்காங்க.
அடுத்தது இங்கே ஒரு குட்டி சாமி வச்சுருக்காங்க. அடுத்தது இங்கே ஒரு குட்டி சாமி வச்சுருக்காங்க. லேட்டாக வந்ததுனால என்னால் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. இது பிடாரி அம்மன், எல்லை பிடாரி அம்மன் இங்கே தான் இருக்காங்க. சொல்கிறீங்களா?
ஊர் மக்கள் நல்லபடியாக இருக்கணும், மழை மாதிரி பெய்யணும்னு நாங்கள் வேண்டி நாங்கள் அம்மாவை
இப்போதான் வந்தாங்க.
வேண்டுறோம். அம்மா, நாங்கள் மழை வரல, அதனால நாங்கள் வேண்டிக்கினுங்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை நாங்கள் நல்லபடியாக அம்மனை வருந்தனா எங்களுக்கு நல்லா மழை மாதிரி கொண்டு வந்து விடுவாங்க. அதனால நாங்கள் வந்து வேண்டி அம்மனை நாங்கள் வழிபட.
எவ்வளோ வருஷமா இந்த பூஜை நடந்துட்டு இருக்கு?
இது பூர்வீக காலத்துலேருந்து நடக்குது.
பூர்வீகனா எத்தனை வருஷமா?
எங்களுக்கே தெரியாது. மூதாதையர் காலத்துல இருந்து வராங்க.
மூதாதையர் காலத்துல இருந்து வருது. ஓகே, thank you. இந்த பூஜை பண்ணி முடிச்ச உடனே மழை வரும் இல்லையா?
மழை வரும்.
ஹாய் வெஸ், பாருங்க, வரும்போது கூட்டம் கம்மியாக இருந்தது. சரியாக வெளிச்சம் தெரியல, ரொம்ப இருட்டாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வடகரை தாழ்நூர் மக்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. தெரியுதுங்களா? ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால சரியாக கவர் ஆகலை. பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க, லேடிஸு, ஜென்ஸு. லேடிஸ் எங்கள் அண்ணி இருக்காங்க பாருங்க, எங்கள் அத்தை இருக்காங்க பாருங்க. இப்போ கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் படையல் போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பரிமாற போகிறாங்க. எல்லாமே ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க. பிரியாணி வந்தோடனே சாப்பிட்டு எல்லாம் கோயிலேருந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு செமையாக இருக்குது. இப்போ எல்லோரும் பூஜைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது. அதனால் மறுபடியும் ஒரு ரீகேப் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள், பொங்கல் கூட எல்லாமே ரெடியாக இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்புறவங்க தான். பிடாரி அம்மன், எல்லை பிடாரி அம்மன் படையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. பக்கத்தில் ஒரு சூலம் அம்மன் பாருங்கள், பயங்கரமாக இருக்காங்க. ஓகே, பூஜை எப்படி இருந்தது? எங்கள் ஊர் எல்லை பிடாரி அம்மன் எப்படி இருந்தாங்க? நல்லா இருந்ததுங்களா? Thank you.